தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி புதிய ரக தாக்குதல் ஒன்றை தொடுத்துள்ளார். இறந்தவர்களுடன் தேநீர் அருந்தும் பாக்கியம் தமக்கு மட்டுமே வாய்த்துள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள அந்த வீடியோ பேசுபொருளாகியுள்ளது.
சுதந்திர இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையம் மீது காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அண்மையில் சுமத்தினார். மகாராஷ்டிரா, ஹரியானாவில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல்களிலும் கர்நாடகா பேரவைத் தேர்தலிலும் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடைபெற்றதாக அவர் குற்றம் சாட்டினார். இயந்திரம் மூலம் படிக்கக்கூடிய வகையில் வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வழங்கவில்லை என்பது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை சில தரவுகளுடன் முன்வைத்த ராகுல் காந்தி, பாஜகவுக்காக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டது என்ற அணு குண்டையும் தூக்கி போட்டார். ராகுலின் குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்த தேர்தல் ஆணையம், குற்றச்சாட்டுகள் இருப்பின் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு ராகுல் காந்தி வழங்க வேண்டும் என தெரிவித்தது. இதற்கான விளைவுகளை ராகுல் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எச்சரிக்கை.